அஸ்ஸலாமு அலைக்கும். அல் ஃபாத்திஹா அத்தியாயத்தினுடைய 7வது ஆயத், கைரில் மஅலூபி அலைஹிம் வலல்லாலீன். அவர்கள் உனது சினத்திற்குள்ளானவர்களும் இல்லை, வழித்தவறி சென்றவர்களும் இல்லை. அஸ்ஸிராத்தல் முஸ்தகீம் என்ற நேரிய வழி என்பதற்கு இந்த வசனத்தில் மேலும் விளக்கம் அளிக்கப்படுகின்றது. இறைவா, உன் சினத்திற்குள்ளானவர்களும் வழித்தவறி சென்றவர்களும் நடந்த பாதையில் எங்களை நீ வழிநடத்தி விடாதே என இறைவனிடம் நாம் கேட்க வேண்டும் என இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருகின்றது. இறைவனின் சினத்திற்குள்ளானவர்கள் யார்? அவர்கள் யூதர்கள் என்றே பலரும் குறிப்பிடுகின்றார்கள். ஏனென்றால் தங்களை நல்வழிப்படுத்த வந்த இறை தூதர்கள் பலரை அவர்கள் படுகொலை செய்ததன் மூலம் யூதர்கள் இறைவனின் கடும் கோபத்திற்கு ஆளானார்கள். இதே போல வழி தவறி சென்றவர்கள் யார் என்றால் கிறிஸ்தவர்கள் என்றும் பல இமாம்கள் விளக்கம் அளித்துள்ளார்கள். கிறிஸ்தவர்கள் தங்களுக்கு இறைவன் அளித்த வேதத்தை பல முறை திருத்தி எழுதியதுடன் இறை தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வரம்பு மீறி புகழ்ந்து அல்லாஹ்வினுடைய மைந்தர் என்றே சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். எனவே இவர்கள் பாதை மாறியவர்கள் என்று சில இமாம்கள் விளக்கம் அளிக்கின்றார்கள். இந்த வேதக்காரர்களை பார்த்து கூறுமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான். வேதக்காரர்களே, உங்கள் மார்க்கத்தில் உண்மைக்கு புறம்பாக எதையும் மிகைப்படுத்தாதீர்கள். உங்களுக்கு முன்னர் தாமும் வழிகெட்டு பலரையும் வழிகெடுத்து நேரிய வழியிலிருந்து தடம் புரண்டு போன மக்களுடைய விருப்பங்களை நீங்களும் பின்பற்றாதீர்கள் என்று நீர் கூறும் என அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல் குர்ஆனில் 5வது அத்தியாயத்தில் 77வது வசனத்தில் கூறுகின்றான். இருந்தாலும் இமாம் ராசி ரஹ்மத்துல்லா அவர்கள் இந்த வசனத்திற்கு பொதுவான விளக்கமே அளித்துள்ளார்கள். கொள்கை தவறி தீய வழியில் சென்றதால் இறை கோபத்திற்கு ஆளான அனைவரையும் இந்த வசனம் குறிக்கும். இத்தகையோருடைய பாதையில் இறைவா எங்களை செலுத்திவிடாதே என நாம் அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும் என்பதே இந்த வசனம் கூறுகின்றது என இமாம் ராசி ரஹ்மத்துல்லா அவர்கள் கூறுகின்றார்கள். ஏனென்றால் இது ஒரு குறிப்பிட்ட வகுப்பாரை குறிக்காமல் பொதுவாக தீயோர் அனைவரையும் குறிக்கின்றது என்கிறார் இமாம் ராசி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். இந்த விளக்கம் தப்சீர் கபீர் எனும் நூலில் இடம்பெறுகின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும்.